அன்பார்ந்த இறையடியார்கள், இறை அன்பர்கள், சிவனடியார்கள், திருத்தொண்டர்கள் மற்றும் குழந்தைகள், பெரியவர்கள், மாணவ மாணவிகள், வயதானவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு நோய், ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு மன வருத்தம், ஏதோ ஒரு காரணத்தினால இருந்துட்டே இருக்கு. ஒன்று போனால் ஒன்று, நம்ம சொல்கிறோமே, ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, இது என்னையா ராமாயணம்னு கூட சொல்கிறோமே. மனசு கஷ்டமாக இருக்கு இல்லையா? இன்னைக்கு எல்லா கிரகத்தினுடைய தோஷங்கள், கெட்ட பார்வைகள், நடப்பு திசைகளிலே நமக்கு ஒரு பயம். இந்த திசையினால், இந்த புக்தியினால், இதனால் இது வந்திருக்குமோ என்ற பயம். இதனால் இதுக்கு என்ன செய்யறது, எப்படி கஷ்டத்துலேருந்து வெளிவருது, ராமா நாராயணா எனக்கு ஒன்றுமே தெரியல, எது சொல்கிறாலும் யார் சொன்னாலும் செய்கிறேனே, எனக்கு ஏன் நடைபெறவே இல்லை, நான் என்ன பாவம் பண்ணேனோ? கவலையே பட வேண்டாம். தீதும் நன்றும் பிறதர வாராது. எந்த காரியத்துக்கும் நல்லதும் கெட்டதும் நாம் செய்த முன்வினை பல கோடி ஜென்மங்களிலே நமது பிறப்பிலே ஏதோ தவறு செய்திருந்திருக்கலாம். அதற்கெல்லாம் இறைவன் காருண்ய வள்ளலாக, கருணா கடாட்சனாக, தயாநிதீஸ்வரராக இன்று நமக்கெல்லாம் அமைந்திருப்பது உங்களுடைய செல்ல குழந்தைகள், பிள்ளைகள், பேரன்கள். இங்கே நாம் சொல்லுவது குழந்தைகள், ஆண் குழந்தைகள், ஆண்களுக்கு மட்டும் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுபோல் மார்கழி மாதத்திலே தசமியும் சனிக்கிழமையும் சுவாதி நட்சத்திரமும் வருவது மிக மிக அரிதானது. இன்னைக்கு லக்கி தேதி, அதிர்ஷ்ட நாள், அதிர்ஷ்ட கிழமை ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு. இந்த தேதியிலே பிறந்தவர்களுக்கும் சுக்கிர திசை நடந்து கொண்டிருக்கிறவர்களும் சுக்கிரன் உச்சமாக இருக்கின்றவர்களுக்கும் சினிமா மற்றும் கலைத்துறை இவைகளில் இருப்பவர்களுக்கும் மிக பொன்னான வாய்ப்புகள் ஒன்று தேடி வர இருக்கின்ற அற்புதமான நல்ல நாள் என்று. ஆபரண தொழிற்சாலை, அது தங்கம், வைரம், வைடூரியம், வெள்ளி இப்படி உள்ள இடங்களிலே வேலை செய்கின்றவர்களுக்கு நல்லது அதிகமாக நடைபெறும். புதிய ஆபரணங்கள் வைத்திருக்கின்றவர்கள் மீண்டும் சில நகை நட்டுக்கள் என்று சொல்லுவோமே, அவையெல்லாம் வந்து குவியும் நல்ல நாள் என்று. நாம் செய்ய வேண்டியது என்ன? ஆரம்பத்துக்கு வருவோம். இன்று உங்களுடைய பேர குழந்தை, உங்களுடைய பிள்ளைகள், ஆண்கள், வயதானவர்கள், வயதில் முதிர்ந்தவர்கள் நாளைக்கு சௌக்கியமாக இருக்கேன் என்று நினைக்கக்கூடாது. இதே சௌக்கியம் கடைசி வரையும் இருக்கணும், நூறு வயசு வரையும் இருக்கணும், நூற்றி ஐம்பது வயசு வரையும் இருக்கணும். அதுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? சனிக்கிழமையும் தசமியும் சேர்ந்து வந்தது. மகான்கள் எல்லாம் வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்லி அநேகமான நல்லவர்கள்லாம் தெரிந்தவர்கள்லாம் அவங்களுக்கு காலம் வருது இல்லையா? அப்படி தெரிஞ்சோ தெரியாமலோ இன்று எண்ணெய் தேய்த்து குளிக்கின்ற ஆண்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு வயசு குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆறு மாத குழந்தையாக இருந்தது, தலையில் சொட்டு எண்ணெயை வச்சு தீர்த்தாமாட வைங்கோ. எந்த விதமான எதிர்காலத்திலே அந்த குழந்தையை பற்றி நோயோ மன கஷ்டமோ, அட இப்படி இருந்தான் இப்போ சின்ன குழந்தையில அப்படி இருந்தான், இப்போ போக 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 அவனுடைய குணம், நடவடிக்கை, செயல்கள் எதுவுமே எனக்கு பிடிக்கல, அந்த ஒரு நிலை எதிர்காலத்தில் வராது. இது சத்தியமான வாக்கு. சுவாமி ஹரிதாஸ் கிரி சுவாமிகள் அவர் செய்யாத ஞான சங்கீர்த்தனம், வேத சங்கீர்த்தனம், கல்யாண உற்சவம் இவையெல்லாம் எதுவுமே கிடையாது. ருத்ரப்பிரயாகில் ஜலசமாதி கொண்டு அவர் நமக்கெல்லாம் இன்னும் அருளாசி புரிகின்றார். அப்பேற்பட்ட திவ்ய மகானுக்கு திருப்பாத பூஜை செய்தார் நமது சுவாமிகள் வெங்கட்ராம சித்தர். இப்படி ஒரு மகான், ஒரு சித்தன் ஒருத்தருக்கு பாத பூஜை செய்கின்றார் என்றால் அவர் எப்பேற்பட்ட எந்த லோகத்திலிருந்து வந்திருப்பார்? சிந்தித்து பார்க்க முடியுமா? அதற்காக கவனம் செலுத்த முடியுமா? அதனால் இன்று எல்லா ஆண்களும் ஒரு வீட்டிலே சில இடங்களிலே துக்க நிகழ்ச்சியானது அவர்களுடைய குல வழக்கப்படி பத்து பன்னிரெண்டு நாட்கள் நடைபெறும். முடிவாக என்ன செய்கின்றார்கள்? இன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற நாளையா, துக்கமெல்லாம் போச்சு, சந்தோஷம் வர்றதுக்காக நாங்கள் செய்கிறோம்னு சொல்லுவாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டா அதோடு அவங்க வீட்டில் உள்ள துக்கம் கஷ்டம் இவைகள்லாம் போச்சு. அதுபோல் நமது இல்லத்திலே குழந்தைகள், பெரிய பையனை பற்றி எனக்கு கவலையே கிடையாது சார், சின்ன பையனை பற்றி ஒரே வேதனையாக இருக்குது. அவனுக்கும் ஏதோ பா பாடுபட்டேன், பரிகாரம் பண்ணேன், என்னென்னமோ செஞ்சேன், அவனை எப்படியோ ஒரு வழியில் கரையேற்றிட்டேன். சின்ன பையனை பற்றி நினச்சா அடேங்கப்பா எனக்கு தாங்க முடியல. சரி, ஒரே ஒரு குழந்தை தான் எனக்கு, அப்படி ஆசையாக பாசமாக வளர்த்தேன், அவன் நான் சொல்கிறத எதுவுமே கேட்கறது கிடையாது. சரி, எங்கள் ஆத்துக்காரர் சொல்கிறது யான்னு கேட்குறானா, சண்டைக்கு வரான், உனக்கு என்ன தெரியும் அப்படின்ட்டு. பரவாயில்லை, அவர்களுக்கும் நீங்கள் தாயானவள் குழந்தைகளுக்கு, தனது பையன்களுக்கு பெண்களுக்கு எண்ணெய் தேய்த்து விடலாம். ஆனால் பெண்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை இதிலே பூர்ணமாக ஒரு தசமியானது வந்தாக வேண்டும். ஏன்? எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறனால கண்டிப்பாக ஆரோக்கியம் உண்டு. பல கோடி கழிவிடைகள் கழிவினைகள் எத்தனையோ போய் தீர்ந்துவிடும். அப்படிப்பட்ட அற்புதமான ஸ்திரவாரம் என்கின்ற சனீஸ்வர பகவானுடைய லோகத்திலிருந்து நமக்கு கிடைக்கப்பட்ட எள்ளுடைய மணியிலிருந்து நமக்கு கிடைத்த இந்த நல்லெண்ணெய் ஸ்நானமானது சொல்லியும் ஆளாதது. சனி நீராடு, நீ நீராடினால் இதோட ஒழிஞ்சுது. இனிமேல் இந்த வீட்டிலே உங்களுடைய இல்லத்திலே எந்த கஷ்டம் தரித்திரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. இதை நீங்கள் குறித்து கொள்ள வேண்டும். ஒரு கால் ஒரு நேரம் தசமி வந்துட்டது, சனிக்கிழமை வரல, நாங்கள் என்ன தேய்ச்சி குளிக்கலாமா, புதன்கிழமை வந்திருக்கு. ஆனால் புதனும் சனியும் வந்தாலும் புதனும் தசமியும் வந்தாலும் தசமிக்கு ஏற்றம். ஆனால் ஒரு சொட்டு நெய் பெற்று நீங்கள் மற்ற நாள்களிலே தேய்த்து கொள்ளலாம். ஆனால் நாம் இருப்பதை ஏன் என்று விட வேண்டும்? இன்னைக்கு போல இனிமேல் நமது ஆயுளில் ஒரு முறை கூட தசமியும் சனிக்கிழமையும் மார்கழி மாதமும் சோபகிருது வருஷமும் சுவாதி நட்சத்திரமும் தேய்பிறை கஷ்டங்கள்லாம் தேஞ்சி போகிறது கரைஞ்சி போகிற தேய்பிறை தசமியும் வரவே வராது என்பது ஆணித்தனமாக எல்லோரும் சொல்லலாம். அதனால் ஒரு அவரவர்கள் சரீரத்துக்கு உடம்புக்கு தந்த எதற்கோ லட்சக்கணக்கிலே வைத்தியத்தை மருத்துவத்தெலாம் போகிறோம். அவர்களும் நல்ல மருந்து கொடுக்குறார், அதை உடனடியாக சாப்பிட்றோம். சில மருந்து வேலை செய்து, சில மருந்து நமக்கு ஒத்துக்காமல் அலர்ஜியை கொடுக்குது. அந்த மாதிரி ஒவ்வாத நிலைமையிலிருந்து நாம் விடுபடுவதற்கு இன்று சனிக்கிழமை தசமியை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். அட பள்ளிக்கூடம் போகணும் சார், நேரம் இல்லை. என்ன பள்ளிக்கூடம் இருந்தாலும் சரி, என்ன வேலை பார்த்தாலும் சரி, வீட்டுக்குத்தான் வந்தாகணும். இந்த ஒரு வயசு இந்த வயிற்று இந்த ஒரு சான் வயிற்றுக்குத்தான் சம்பாதிச்சாகணும், நிம்மதி வரணும். அதை மனதில் வைத்துக்கொள்ளுங்கள். ஏன் நேற்றையே நீங்கள் பஞ்சாங்கத்தை பார்த்து தெரிஞ்சிக்கக்கூடாதா? இன்னைக்கு காலம்பரையே தெரிஞ்சிக்கக்கூடாதா? அதுதான் அலட்சியம். ஒருத்தன் சொல்லட்டுமே, நம்ம கேட்போமே, நமக்கு என்ன, ஒருத்தன் தான் சொல்லிகிட்டே இருக்கானே அப்படி நினைக்கும் பொழுது நமது தான் இந்த ஒரு நிலைமையிலே அது மறைவுப்பட்டு விடுகின்றது. பிறகு என்ன கதறினாலும் வருமா? போனது போனதுதான், கழிந்தது கழிந்ததுதான். இந்த சனிக்கிழமையிலே நீங்கள் செய்கின்ற எண்ணெய் குளியல் ஸ்நானம், அதுவும் குறிப்பாக அருவி அருகில் உள்ளவர்கள், குற்றாலம், பாபநாசம், சுருளி இங்கே உள்ளவர்களெல்லாம் அருவி நீர் ஆடு, ஆற்று நீர் வாதம் போக்கும், அருவி நீர் பித்தம் போக்கும், இந்த சாதேப்தம் என்கின்ற சோற்று நீர் ரெண்டையும் போக்கும். அப்படி தீங்கின்றி நாளெல்லாம் நீங்கள் திங்கள் மும்மாறி பெய்து நீங்கள் செல்லும் இடமெல்லாம் ஜெயம், வெற்றி. மூஞ்ச பாரியா தரித்திரம் பிடிச்ச மாதிரி, அந்த மாதிரி தரித்திர கலையானது முகத்திலிருந்து, உடலிலிருந்து, செயலிலிருந்து, சொல்லிலிருந்து அத்தனையும் ஓடிவிடுகின்ற அற்புதமான சனீஸ்வரனுக்கு உள்ள நாள் இன்று. முக்கன் மாலீஸ்வரர் சனீஸ்வரரை வணங்கி, சோழபுரம் கைலாசநாதர் சிவபூஷணி அம்பாளை வணங்கி, எள்ளு சாதம், கருவேப்பிலை பொடி சாதம் இப்படி சாதம் வணங்கி, கரிசலாங்கண்ணி தைலத்தினால விளக்கேற்றுவதும், முக்கன் மாலீஸ்வரருக்கு எள்ளுருண்டை படைத்து எள்ளினால் எள் கலந்து செய்யப்பட்ட பக்ஷணங்கள், தேன்குழல், தட்டை, முறுக்கு இவைகளை தானம் கொடுப்பதும் விளாங்குளம் சென்று சனீஸ்வரரை, பிருகத் சனீஸ்வரரை வணங்கும் சனீஸ்வர பகவான் தனி சன்னதியாக உள்ள எத்தனையோ சிவாலயத்தில் இருக்கின்றது. அங்கே வணங்குவதும் சனி திசை, தங்கு சனி, பொங்கு சனி, மங்கு சனி, மரணச்சனி, தன் பிள்ளைக்கு அஷ்டம சனி என்று தனக்கு பிள்ளைக்கு வந்த அஷ்டம சனி நம்ம குடும்பத்தையே படுத்தும். யாருக்கான தெரியுமா? அவனை மட்டும் படுத்தாது, அவன் படுத்துகிற பாடு இந்த குடும்பமே ஆடும், நம்முடைய தொழிலே ஆடும், நம்முடைய மானம் மரியாதை எல்லாமே போயிடுமோங்கிற பயந்துக்கிட்டு இருப்பாங்க. வாகன சம்பந்தத்திலே பிரயாணம் செய்கின்ற, அடிக்கடி வெளியூர் போகின்றவர்கள் என்று கண்டிப்பாக எந்த ஊரிலே இருந்தாலும் எண்ணெய் ஸ்நானம் செய்வீர்களானால் உங்களுக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக அந்த சனீஸ்வர பகவானே பாதுகாப்பாக வருவார். நாவல் பழம், கருணாவப்பழம், திராட்சைப்பழம், மங்குஸ்தான் பழம் இவைகளை குழந்தைகளுக்கு தானம் கொடுப்பதனால அவர்கள் கொடு அடைகின்ற மகிழ்ச்சினால உங்கள் குடும்பம் குதூகலமாக இருக்கும். மேலும் எதிர்வரும் காலத்திலே நுண்ணறிவு அட்டாமிக் எனர்ஜி வர இருக்கின்ற ககோலேஸ்வர ஆலயத்திலே கண்டிப்பாக வழிபட்டு கரும்பு தானம் கொடுப்பதும், கரும்பு சாட்சியாக தர்ப்பணம் இடுவதும், முழு நீல கரும்பின் மேல் தர்பை சட்டம் வைத்து அதன் மேல் தர்ப்பணம் இடுவதும் வாழ்க்கையிலே பல கோடி நாளை வீணாக ஆக்கினோம், பல ஜென்மங்களை அறுபத்தி நாலு தலைமுறைக்கு மேல் அதை மறந்துவிட்டோம், கழித்து விட்டோம் என்று அலட்சியமாய் இருந்தவர்களுக்கு நல்ல விடிமோட்சம் தருகின்ற அற்புதமான திருநாள் என்ற சனீஸ்வர பகவானை வேண்டி ஓம் தத்புருஷாய வித்மகே சூரிய புத்திராய தீமகி தன்னோ சனீஸ்வர பிரச்சோதயாத், ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் என்று ஓதுங்கள். ஹிருதய சம்பந்தமான வியாதிகள் நீங்குவதற்கு குறைந்தது மூன்று சம்பரத்தம்பூவை நீரில் விட்டு, இல்லை வெறும் பூவை நன்றாக மென்று, அதாவது மருதம் பட்டை, மருத மரத்தினுடைய பட்டையை ஒரு கொஞ்சம் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீரை வைத்து அதை கால் டம்ளராக வற்ற வச்சு ஆற வைத்து வேக வைத்து அதை ஒரு சங்கு புஷ்பம் என்கின்ற அற்புதமான புஷ்பம் இருக்கின்றது. அந்த சங்கு புஷ்பத்தை கொஞ்சம் பறித்து நல்லா கையால் கசக்கி அம்மியில் வச்சு அரைச்சி சின்ன கையால் இருக்கிற அந்த கல்லிலேயே வச்சு அரைங்கோ, மிக்சியெல்லாம் வேண்டாம். அதை சாப்பிட்டு இந்த ஜலத்தை நீங்கள் சாப்பிடுவீர்களானால் ஒரு காலத்திலும் ஹிருதய சம்பந்தமான ஹார்ட் அட்டாக் என்கின்ற கொலஸ்ட்ரால் என்கின்ற ஒரு வால்வு அடைச்சி போச்சு சத்தியமாக வராது. வீட்டில் இருக்கும் எத்தனையோ இருக்கும். ஒரு இடத்துல போய் பத்து சம்பரத்தம்பூ வாங்கிக்கோங்க, ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிடுங்க, அது கூட போதும். தினமும் சாப்பிட்டால் எழுதி வச்சுக்கலாம், உங்கள் குடும்பத்துக்கு யாருக்கும் இருதய சம்பந்தமான நோய் வராது. ஆனால் எதிர்காலத்திலே மூச்சு திணறல், இருதய வியாதி அதிகரித்து அதிகரித்து வர இருக்கின்றபடினாலே அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன். அரங்கத்தானேன் என்று சொல்வார்கள். ஆயுள் நல்ல விதமாக இருக்கணும், அதுவும் ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லையா? எல்லோரும் வழிபட வேண்டிய அற்புதமான நல்ல நாள். சனீஸ்வரனுடைய காயத்ரியை வணங்குவதும், கருநீல ஆடைகளை உடுத்தி செல்வதும், இன்று சுக்கிர பகவானுடைய காயத்ரி ஓதுவதும் ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு தேதியில் பிறந்தவர்களுக்கு மிக யோகமான ஒன்றாகும். சனிக்கிழமையிலே எட்டு பதினேழு இருபத்தி ஆறு தேதியில் பிறந்தவர்களுக்கு கிழக்கு திசை வெற்றிக்கு மேல் வெற்றியை கொடுக்கும். ஒரு பத்தடி தூரமான கிழக்கே சென்று நீங்கள் செல்வதும், வாகனத்திற்கு உங்களுடைய மோட்டார் சைக்கிள், கார் இதை மூன்று முறை வலம் வந்து முருகா முருகா வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து எம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் என்று சொல்லி செல்வதும், வாகனத்தை வாரம் ஒரு முறையான நல்லா கழுவி தொடச்சி அதை சுத்தம் பண்ணி வைத்தால் வாகன விரயமாகாது, வீணாகாது, காணா போகாது. ஏதோ மழை காற்று புயல் வெள்ளத்தில் வாகனம் அடித்து செல்லாது. செல்கின்ற பயணம் வெற்றிகரமாக இருக்கும். நிலக்கரி சுரங்கங்களிலே புதுவிதமான ஒரு விஷவாயு ஒவ்வொரு இடத்திலும் தோன்றியது போல் தெரியும். ஆனால் அதிலிருந்து பாதுகாத்து கொள்வதற்கும் இன்று சனிக்கிழமை ஆண்கள் எண்ணெய் குளியல் ஸ்நானம் செய்வதும், இன்று நீதி தேவதைகளை வணங்கி கொண்டு நீதிபதிகள், வழக்குரைஞர்கள், காவல்துறையிலே உள்ளவர்கள், முக்கியமான பொறுப்பில் உள்ளவர்கள் மற்றும் இராணுவத்துறையில் உள்ளவர்களுக்கு அதிகமான முன்னேற்றத்தை கொடுக்கின்ற அற்புதமான நல்ல நாள். அஸ்ஸாம் மாநிலத்தை காமக்யா என்கின்ற தேவியை வண வழிபடும் பொழுது நமக்கு பாதுகாப்பு கொடுப்பாள். வனத்திலே உள்ள மூகாம்பிகா, சாரதா தேவி, சாமுண்டீஸ்வரி, கல்கத்தாவில் உள்ள காளி, அற்புதமான சக்தி காளி, கும்பகோணத்தை அருகிலே உள்ள பெட்டிக்காளி அம்மனை வணங்குவது, எல்லை தெய்வத்தில் உள்ள பல கோடி இடங்களிலே ஐயனார், தர்மசாஸ்தா, பூர்ண புஷ்கலாம்பா சமேத ஹரிஹரபுத்திரன் என்று சொல்லுகின்ற தர்மசாஸ்தாவை வணங்குகின்றது. ஆயிரம் லிங்கங்களை ஒரே இடத்தில் தன்னிடத்திலே கொண்ட சகசுர லிங்கேஸ்வரரை வணங்குவது. இப்படி ராமேஸ்வரத்தில் தீர்த்தமாடுவது, நீராடுவது மற்றும் கடல் தேவதைகளை வணங்கி சமுத்திரராஜனை வணங்கி ஒரு முறை நீங்கள் குளித்துவிட்டு ஒன்றும் சொல்ல வேண்டாம், சூரிய நாராயணா அவ்வளோதான். சூரிய நாராயணன் ஒரு முறை சொன்னால் போதும், அவ்வளோ புண்ணியம். குழந்தைகளை தான் தான் நல்லதெல்லாம் சொல்லி வளர்க்க வேண்டும். நான் கஷ்டப்படுறேன் நான் கஷ்டப்படுறேன் உன்னால் கஷ்டம் திரும்பி திரும்பி சொல்லும்போது அந்த குழந்தைகளுக்கோ மாணவர்களுக்கோ பெரியவர்களுக்கோ ஒரு எரிச்சல், இரிட்டேஷன் வந்து அவர்கள் அதுவாக மாறிவிடுவார்கள். வீட்டில் அதே தேவதைகள் குடியிருந்து விடும். அதனால் நீங்கள் சொல்லுவதை நன்னா வந்துவிடா கண்ணா, என்னடா பெரிய சமாச்சாரம் அப்படின்னு நீங்கள் தட்டி கொடுத்து செல்லும்போது அருமையான ஒரு நல்ல செய்திகள் வந்து சேரும்.
கருப்பு நிற தானியங்கள் அற்ப அற்புதமான உற்பத்தியாகின்ற நல்ல நாள். இப்படி ஒவ்வொன்றாக நீங்கள் செய்யும்போது ராமநாம ஜபத்தை ஓதும் பொழுது இன்று வெற்றிக்கு மேல் வெற்றி. சுயநாம ஜபம், உங்களுடைய பெயர்களை ஏன் நீங்களே திரும்பி சொல்வதற்கு வெட்கப்படக்கூடாது. நாகராஜன், நாகராஜா இப்படி சொல்லும் பொழுது வெற்றி வெற்றி வெற்றி. ஆனால் பல கிரகத்தினுடைய பெயரை வைத்து கொண்டிருக்கிறார்கள். யாராவது ஒருத்தர் ராகுகனுடைய நாகநாதன் பேர் வச்சிருக்காங்க, நாகராஜன் வச்சிருக்காங்க. சனீஸ்வரனுடைய பேரை யாரானு வச்சிருக்காங்களா? அதை பார்த்தால் இல்லை. பரவாயில்லை. மாட்டு வண்டிகள் ஓட்டிக்கொண்டிருக்கிறவர்கள், கை கால்கள் கொஞ்சம் தாங்கி தாங்கி நடப்பவர்கள், கை கால் ஊனமுற்றவர்களுக்கு இன்று முதியோர் இல்லங்களுக்கு சென்று அவர்களுக்கு தேவையான நல்ல சுவையான பொருள்கள், பிஸ்கெட்டுகள் இவைகள் கொடுப்பதனால் வாழ்க்கையிலே எதிர்பாராத ஒரு சந்தோஷம் கிடைக்கும். தொலைந்து போன உங்களுடைய பத்திரங்கள் பத்திரமாக கிடந்துவிடும். உங்களுடைய சொத்துக்கள் உங்களுடைய கைகளிலே அருமையாக வந்துவிடும். என்ன பாடுபட்டும் உத்தியோகம் இழைக்கவில்லை, மேல் பதவி கிடைக்கவில்லை, அவன் தடுக்கிறான் இவன் தடுக்கிறான் அப்படிங்கிற நிலைமையிலிருந்து வெளிவருகின்ற அற்புதமான நல்ல நாள். வன்னி மரத்து பிள்ளையாரை வணங்கி வன்னி மரத்திற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு மூன்று முறையாவது தோப்பு கரணம் போட்டு கம் கணபதியே என்று சொல்லி ஓதி வந்தால் வெற்றி உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இன்று சனிக்கிழமை தசமியிலே ஆரம்பித்து அதே சனிக்கிழமை தசமியில் நீங்கள் ஆண்கள் அத்தனை பேரும் குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை குளிப்பது நல்லது. வெந்நீரில் குளிப்பதை விட பச்சை தண்ணியிலே வெதவெதன் என்கின்ற நீரிலே ஒரு வேப்பிலையை போட்டு குளிப்பது மிக மிக அற்புதமான நல்ல பலன். இன்று அவரவர்கள் முகத்தை ஒரு எண்ணெய் சட்டியிலே மண் பாத்திரத்திலே வைத்து இன்று நல்லெண்ணெயை முகம் பார்த்து தானம் கொடுப்பதும் பெரிய அகண்ட தீபத்தை கோவிலில் ஏற்றி வைப்பதும் எப்பேற்பட்ட சனி தோஷம் இருந்தாலும் அது காத்தில் கரைந்து விடும் என்பது சித்தர்களின் வாக்கு. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா.